விரலில் உள்ள நகங்களின் இடுக்குகளில் அழுக்கு ஒட்டி இருப்பதைப் போல அனைத்து வீடுகளிலும் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி ஒரு குடும்பம்தான் லதாவின் குடும்பம். லதாவிற்கு ஒரே மகன். குடிகார கணவனிடம் சில காலம் தன் இனிமையான வாழ்க்கையை அடகு வைத்துவிட்டு திக்குமுக்காடியவள் அவன் இறந்த பிறகுதான் அவள் கண்ணீருக்கு விமோசனம் கிடைத்தது. தனக்கு சாப்பாடு இல்லை என்றாலும் தன் மகன் பழனிக்கு எப்படியாவது பசியாற்றி விடுவாள். சில நேரம் லதாவின் வயிறு பசியால் பொறுமிக் கொண்டிருக்கும். குடிகார கணவனாக இருந்தாலும் அவனிடம் அடியும் மிதியும் வாங்கி கொண்டு 3 வேளையும் சாப்பிட்டாள். கணவன் இறந்ததும் லதா வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம். வீட்டு வாடகைக்கு அவள் வாங்கும் சம்பளத்தில் பாதியை பறிகொடுத்தாக வேண்டும். மீதி இருக்கும் பணத்தில்தான் அவள் எல்லா செலவுகளையும் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு வீட்டில் வீட்டு வேலை பார்த்தவள் நாளடைவில் 2-3 வீடுகளில் சேர்த்து வேலை பார்க்க ஆரம்பித்தாள். அதன் பிறகு அவளின் வயிறு பசியில் பரிதவிப்பதை நிறுத்தியது. லதா 3 வேளையும் சாப்பிட ஆரம்பித்ததில் இருந்துதான் அவள் கண்களின் பார்வை தெளிவாக தெரிந்தது. ஆனால் முன்பு பசியில் துடித்த அவள் வயிறு அவளுடைய மூளைக்கு ஒரு அபாயமணியை ஒலிக்கச் செய்து அவள் சிந்தனைக்கு விதை போட்டது. அது என்னவென்றால், உடம்பில் வலு இருக்கும்போது உன் வயிற்று பசியை தாங்கிவிட்டாய். உனக்கு வயதான பிறகு பசி வந்தால் என்ன செய்வாய்? பெற்ற மகனும் எதிர்காலத்தில் உன்னை கைவிட்டு விட்டால் அந்த தள்ளாத வயதில் உழைக்க முடியுமா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல் இப்போதே உன் எதிர்காலத்திற்கு சேர்த்து வைத்துக்கொள் என்று லதாவை சிந்திக்க தூண்டியது அவளின் மூளை. மறுநாளே அவள் பெயரில் ஒரு வங்கிக் கணக்கை தொடங்கி அதில் செலவு போக மீதி இருக்கும் பணத்தை சேமிக்க ஆரம்பித்தாள். இந்த விஷயம் யாருக்கும் தெரியாமலும் பார்த்து கொண்டாள். தன் மகனையும் நல்லபடியாக பார்த்து கொண்டாள். சில காலம் அவர்கள் வாழ்க்கை இப்படியே அம்மாவையும் மகனையும் அழைத்துச் சென்றது. லதாவின் மகன் 12வதற்கு மேல் படிக்க முடியாது என தன் அம்மாவிடம் சொல்லிவிட்டான். லதா தன் மகனை எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாள். அவன் படிப்பை தொடர விருப்பமில்லாமல் வேலைக்கு செல்வதிலேயே குறியாக இருந்தான். அதனால் கட்டிடங்களில் கம்பி கட்டும் வேலைக்கு சென்றான். அதன் பிறகு சில காலங்களிலேயே பல தவறான பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டான். லதா தன் கணவனோடு பட்ட கஷ்டத்தை அவன் கண்முன்னே மீண்டும் கொண்டு வந்து காட்டினான் அவளுடைய ஒரே மகன் பழனி. லதா எவ்வளவு சொல்லியும் அவன் குடிப்பதையும் புகைப்பழக்கத்தையும் விடவில்லை. தன் பேச்சை கேட்காத மகனிடம் லதா பேசுவதையே நிறுத்திவிட்டாள். பிறகு அம்மாவின் மன நிம்மதிக்காக குடிப்பதை குறைத்து கொண்டு கொஞ்சம் திருந்தினான். தன் மகன் இவ்வளவு திருந்தியதே பெரிய விஷயமாக நினைத்து அவனுக்கு கஷ்டப்பட்டு பெண் பார்த்து கல்யாணத்தையும் செய்து வைத்தாள். மகனும் மருமகளும் சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும் என நினைத்து அவர்களை எந்தவித தொந்தரவும் செய்யாமல் இருந்தாள் லதா. இருப்பினும் லதாவின் மருமகள் அனாவசிய செலவு செய்து அவள் மகன் சம்பாதிக்கும் பணத்தையெல்லாம் செலவழித்து விடுவதால் பழனி மிகவும் கஷ்டப்பட்டான். தன் மகன் மாத கடைசியில் பணம் இல்லாமல் கஷ்டப்படும் போது லதாவின் வங்கிக் கணக்கில் இருந்து தான் வீட்டு வேலை செய்யும் இடத்தில் கடன் வாங்கி தருவதாக சொல்லி பணத்தை கொடுத்து உதவுவாள். அதனால் லதாவின் மருமகள் தன் அத்தையை எதுவும் சொல்வதில்லை. லதாவிற்கு அந்த வீட்டில் மரியாதையும் அதிகமாக இருந்தது. சிறிது காலம் கழித்து பழனி கட்டிட கான்ட்ராக்டராக மாறினான். அதனால் அவனின் வருமானம் பல மடங்கு அதிகமாக இருந்தது. அவர்களுக்கு வருமானம் அதிகமாக அந்த வீட்டில் லதாவிற்கு இருந்த மதிப்பு குறைந்து கொண்டே போனது. அந்த கோபத்தில் தன் மருமகளிடம், பணம் இல்லாதப்போ நான் உங்களுக்கு நல்லவளா தெரிஞ்சேன், இப்போ பணம் வந்ததுக்கப்புறம் நான் தேவையில்லாதவளாயிட்டேன் என்று பேசி வருத்தப்பட்டாள். அதனால் பழனியின் மனைவி தன் கணவனிடம், நாம் தனி குடித்தனம் போவோம், உங்க அம்மா பேசுறது எனக்கு பிடிக்கல என்று நச்சரித்து வந்தாள். இதற்கிடையில் பழனி ஒரு வீட்டை சொந்தமாகவும் வாங்கினான். அதில் குடியேறச் செல்லும் போது, உங்க அம்மா வேணாம், நம்ம மட்டும் போவோம், அவங்க இங்கேயே இருக்கட்டும் என சொல்லி மிரட்டி வைத்தாள் பழனியின் மனைவி. இதை தன் அம்மாவிடம் சொல்ல தயங்கியவன் தன் அம்மாவை அழைத்து கொண்டு ஒரு கோயிலுக்கு செல்வதாக சொல்லி 50 கிலோமீட்டர் தள்ளி கூட்டி வந்து கோயிலில் நிறுத்திவிட்டு தண்ணீர் பாட்டில் வாங்கி வருவதாக கிளம்பினான். லதா தன் மகன் வருவான் என ஒரு மணி நேரமாக அவன் விட்டு சென்ற இடத்திலேயே கால்கடுக்க நின்றிருந்தாள். பிறகு தன் மகனை தேட ஆரம்பித்தாள். எவ்வளவு தேடியும் மகனை காணவில்லை என்றதும் தன் மருமகளிடம் விஷயத்தை சொல்லி தேடச் சொல்லலாம் என பஸ் பிடித்து தன் வீட்டிற்கு வந்தாள். அவள் வந்து சேர்வதற்கு வெகு நேரமானது. அதற்குள் பழனியும் அவன் மனைவியும் அவர்கள் வாங்கிய வீட்டிற்கு குடி போய்விட்டார்கள். லதாவை தனியாக விட்டு செல்லத்தான் இத்தனை நாடகமும். இது எதுவும் தெரியாத லதா வேகமாக வீட்டிற்கு வந்து தன் மருமகளை தேடினாள். அவள் இல்லை. வீட்டிலும் எந்த பொருளும் இல்லை. லதா சாப்பாடு ஆக்கி சாப்பிட மட்டும் 2-3 பாத்திரங்களையும் பிளாஸ்டிக் குடங்களையும் மட்டுமே போட்டுவிட்டு மற்ற பொருட்கள் அனைத்தையும் அள்ளிக்கொண்டு சென்று விட்டனர் அவளுடைய மகனும் மருமகளும். இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் தன்னை ஏமாற்றி இந்த வீட்டிலேயே விட்டு செல்லத்தான் தன் மகன் கோயிலுக்கு அழைத்துச் சென்றான் என்பது லதாவிற்கு தெளிவாக புரிந்தது. அது புரிந்ததும் லதாவின் மனதில் ஒரு வெறுப்பு, அதைத் தொடர்ந்து வந்த ஒரு கவலையான சிரிப்பு அவள் மனதை சமாதானப்படுத்தியது. இந்த நிலைமை எனக்கு வரும் என்று அன்றே யோசித்ததால் உடம்பில் தெம்பிருக்கும் போதே பணத்தை சேமித்து வைத்துக் கொண்டாள் லதா. அதனால் அவள் மனது இந்த கஷ்டத்தை தாங்கிக் கொண்டது. இதையெல்லாம் மறைத்து கொண்டு அக்கம் பக்கத்து வீட்டினரிடம் தன் மருமகளையும் மகனையும் தனி குடித்தனம் போகச் சொன்னது நான் தான் என பெருமையாக சொன்னாள் லதா. வாழ்க்கை எப்போது எப்படி மாறும் என்பது யாருக்கும் தெரியாது. உங்கள் எதிர்காலத்தை கட்டமைத்துக் கொள்வது உங்கள் சிந்தனையில்தான் உள்ளது. யாரையும் நம்பி கடைசி காலத்தில் வாழாதீர்கள்.
உங்கள் ஆரோக்கியமும் நீங்கள் சேர்த்து வைத்த பணமும் தான் உங்களை சந்தோஷமாக வழி நடத்தும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.